ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது பொதுவாக கோள்களுக்கும் நம்ம உடலுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் ஒரு சந்தேகமும் நிறைய பேர்கிட்ட நிலவிட்டு இருக்குங்க. பொதுவாக நம்மளுடைய பஞ்சாங்கம், ஜோசியம், ஜாதகம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கோள்களுடைய வரிசையிலையும் மனித உடல் இயக்கமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கோள்களுக்கு வந்து ரொம்ப சொந்தம். அதாவது இதுக்கும் அதுக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்றத வந்து காலப்போக்கில் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குது அப்படின்ற பழமொழியும் கூற்றுகளும் கூட இருக்குங்க. ஸோ இதோடைய எலாபரேஷனான டீட்டெயில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சன்னுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சூரியன் இருக்கு இல்லையா, சூரியன்லேருந்து ஆரஞ்சு நிறமான காந்த அலைகள், அந்த ரேஸுன்னு சொல்லுவாங்க. இந்த ரேஸ் வந்து நம்மளுடைய உடம்புல நேரடியாக படும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா எலும்புங்களோடு சேர்ந்து அதுக்கான இயக்கத்தை வந்து அதிகமாக கொடுக்குதுங்க அந்த சன்ரேஸு. அதுக்கு அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது வந்து புதன் அப்படின்னு சொல்கிறது, அதாவது மெர்க்குரின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த புதன்லேருந்து வரக்கூடிய பசுமை நிறமான அந்த ஒரு காந்த அலைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தோல் மீது படும்போது தோலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வைப்ரேஷனும் நம்மளோட ஸ்கின் வந்து இன்னும் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான ஒரு ஊட்டச்சத்தும் அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மூன்றாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வீனஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெள்ளியிலேருந்து வர வெண்மை நிற காந்த அலைகள் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுடைய உடலுக்குள்ள இயக்கமான ஜீவ விந்துவோட சக்தியை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இயக்கத்தோடு வச்சுருக்குங்க. அதுக்கு அடுத்தது நாலாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன் அப்படின்னு சொல்லுவோம், சந்திரன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சந்திரன்லேருந்து குளிர்ச்சியான வெண்மை நிறமாக வர அந்த ஒரு காந்த அலைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா, உடம்புல பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து தொடர்ந்து அதோடைய தொடர்போட உடையதாக இருக்குங்க. அஞ்சாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் கிரகம், அதாவது மார்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மார்ஸ்ன்ற ஒரு கிரகத்தில் பிளானட்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிகப்பு நிற காந்த அலைகள் வந்து நம்ம உடம்புல வந்து எலும்புக்குள்ள மஜ்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மஜ்ஜியோடு வந்து சம்மந்தப்பட்டிருக்குங்க. ஆறாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வியாழன், அதாவது ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். பொன்னிறமாக வர இந்த காந்த அலைகள் வந்து நம்மளுடைய மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளைக்குள்ளே இருக்க செல்களை வந்து ஆக்டிவேட்டாக வச்சுருக்கிறதுக்கு உதவுதுங்க. ஏழாவதாக சனி அப்படின்னு சொல்கிறோம், அதாவது சேட்டன் அப்படின்ற இந்த சனிக்கோள்லேருந்து வர சாம்பல் நிற காந்த அலைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய நரம்போட அதாவது சம்மந்தப்படுத்தி இருக்குங்க. நரம்புகளை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு வந்து உதவுது. அது மட்டுமே இல்லாமல் ராகு கேதுன்னு பொதுவாக சொல்லுவோம், அதாவது நார்த் நோடு சவுத் நோடு அப்படின்னு சயின்ஸில் சொல்லுவாங்க. அண்ட் டிராகன் ஹெட் டிராகன் டெய்ல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காந்த அலைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மனிதனோட எல்லா விஷயத்துலையும் தொடர்பு இருக்குங்க. முக்கியமாக நம்மளுடைய மூச்சு காற்றோட கனெக்டிவிட்டி வந்து கலந்து இருக்குது அப்படின்றது தான் இங்கே மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் வந்து எவ்வளோ தான் சயின்ஸ், எவ்வளோ தான் அறிவியல், நம்ம எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் நம்மளுடைய பூமிக்கு 70-80% அந்த ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு ஆகாயத்துலேருந்து தான் வருது அப்படின்றது இன்னொரு ஒரு அடிஷ்னலான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த விஷயங்கள் வந்து சித்த பெருமக்கள் கூறியிருக்காங்க அப்படின்றது இன்றைக்கும் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலாக இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.